سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: أحسن كما أحسن الله إليك. அல்லாஹ் மௌலானா. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை அமல்கள் செய்வதற்காக வேண்டி அமைத்து தந்திருக்கின்றான். அத்துன்யா மஸ்ராத்துல் ஆஹிரா, இந்த உலகம் மறு உலகத்தினுடைய விவசாய நிலம். இங்கே நாம் என்னெல்லாம் அமல்கள் செய்கின்றோமோ அதற்கான அறுவடைகளை நாளை மறுமையிலே செய்கிறோம். விவசாயம் இங்கே, அதற்கான பலன்கள் நாளை மறு உலகத்திலே. இந்த உலகத்தில் ஒரு மூமினுக்கு வாழ்க்கையின் சிறைச்சாலை என்று சொன்னால் இங்கே இருக்கின்ற ஒன்றொன்றுக்கும் நன்மைகள் எழுதப்படும். காபீர்களுக்கு இந்த உலகம் சொர்க்கம் என்றால், இறை நிராகரிப்பாளர்களுக்கு இந்த உலகம் சொர்க்கம் என்றால், ஒவ்வொரு கணங்களும் அங்கே பாவங்களும் தண்டனைகளும் பதிவாய்க் கொண்டே இருக்கும். எனவே மறு உலகத்தை மையமாய் கொண்டுதான் இவ்வுலகத்தை நாம் நோக்குகிறோம், பார்க்கிறோம். நம் பார்வையில் அமல்கள் செய்வதற்கான வாய்ப்பாக இந்த வாழ்க்கையை பயன்படுத்தணும். எவ்வளோ அமல் செஞ்சோம், நம்முடைய அமல்களுடைய அமைப்பு எவ்வளவு, அந்த அமல்கள் என்பது வாழ்நாளில் இருப்பதைப் போல மரணத்துக்கு பிறகும் இந்த அமல்கள் கிடைக்க வேண்டும். மௌத்தாயிட்டா அமல் செய்ய முடியுமான்னா செய்ய முடியாது. மௌத்து வர அமல் செய்யலாம். மரணமான பிறகு ஒரு மனிதன் ஒரு அமலை செய்து நன்மை கிடைக்கிற அளவுக்கு ஏதாவது ஒன்று இருக்குமா என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்கதா அமலுஹு இதா மாத்த லப்து இன்கதா அமலுஹு. ஒரு மனிதன் மௌத்தாயிட்டாக்கா அமலு துண்டிக்கப்பட்டுரும், அமல் வராது. ஆனால் மூணு விஷயம் மௌத்துக்கு பிறகும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கும். அதில் முதலாவது சொன்னார்கள், சதக்கத்துன் ஜாரியத்துன். உயிரோடு இருக்கிற போது தர்மம் செய்தால் எப்படி நன்மை கிடைக்குமோ அதுபோல நிரந்தரமாக வருவதற்கு, நன்மைகள் வருவதற்கு அவர் எதையாவது ஒரு நல்ல அரணை செய்துவிட்டு போக வேண்டும். அதிலிருந்து பயன் வருகிற காலமெல்லாம் அவருக்கு நன்மை கிடைக்கும். ஒரு மரத்தை நட்டு வைத்து விட்டு போனார். அந்த மரம் இருக்கிற வரை அந்த மரத்திலிருந்து எதுவெல்லாம் பயன்பெறுகிறதோ, காக்கைகள், குருவிகள், நடந்து போகிற நடைபாதைகள் உள்ளவர்கள் இந்த நிழல் இளைப்பாறுவதற்காக வேண்டிய அமருதல், நிழலுக்காக வேண்டிய ஒதுங்குதல் என்றெல்லாம் எப்படி அதில் பயன்கள் கிட்டுகிறதோ அதெல்லாம் அதை செஞ்சுட்டு போனவருக்கு கிடைக்கும். அப்போ அமல் செய்கிறதுக்கு ஒரு வழி எதுன்னு கேட்டால் இது போல நல்ல விஷயங்களை செய்வது. ஒரு பள்ளிவாசலை கட்டிவிட்டு போகிறார் என்று சொன்னால் அந்த மஸ்ஜிதுக்கான கூலி அவருக்கு கிடைக்கும். அல்லாஹ் அதில் நன்மைகளை வழங்கி கொண்டே இருக்கிறார். ஒரு மதரசாவை உருவாக்கி விட்டு போகிறார் என்று சொன்னால் அதற்கான நன்மைகள் அவருக்கு கிடைக்கும். ஒரு தார் சாலையை அவர் உருவாக்கிவிட்டு போகிறார் என்று சொன்னால் அவர் வஃபாத்தாகி விட்டார், ஆனால் அவருக்கு தொடர்ந்து நன்மை கிடைக்கும். அந்த பொருள் இருந்தாலும் நன்மை கிடைக்கும், அழிந்தாலும் நன்மை கிடைக்கும். எனவேதான் தன்னுடைய கபருக்கு நன்மையை சேர்ப்பதற்காக வேண்டித்தான் தன்னுடைய சொத்தில இருந்து தன் குடும்பத்திற்கு சொத்தை எழுதுவதைப் போல சமுதாயத்திற்கும் சொத்துக்களை எழுதிவிட்டு போனார்கள். தன் வாரிசுகளுக்கு எப்படி பயன்பெறுவதற்கு சொத்துகள் தரப்பட வேண்டுமோ அதுபோல இந்த சமுதாயத்தையும் ஒரு வாரிசு போல நினைத்து தன் சொத்துக்களை இந்த சமுதாயத்திற்கு கொடுத்தால் அதற்கு பெயர்தான் வக்ஃபு என்று சொல்லுவது. எல்லோரும் கொடுத்தார்கள். யாரெல்லாம் பணம் வைத்திருந்தார்களோ, சொத்துக்களை வைத்திருந்தார்களோ அவர்கள் வஃபாத்துக்கு முன்னால் நபிகள் பெருமானாரிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது பயன் தரணும்னு நான் நினைக்கிறேன், அதன் மூலம் எனக்கு நன்மை கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன், நான் என்ன செய்யட்டும், என் சொத்துக்கள் அத்தனையும் நான் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்து விட்டு போகட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் ஏழையாக விட்டுட்டு போகிறது சரியல்ல, உங்கள் வாரிசுகளுக்கு தேவையானதை கொடுங்க. அப்போது அவங்களுக்கு பாதி, இந்த சமுதாயத்துக்கு பாதின்னு கொடுக்கட்டுமா? இல்லை இல்லை. அப்போ மூன்றில் ஒரு பங்கு கொடுக்கட்டுமா என்றெல்லாம் சஹாபிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து பேசினார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் காலத்திலும் இந்த சொத்துகள் குறித்து ஒரு பெரிய விவாதங்கள் நடந்தது. ஒரு சஹாபி ரலியல்லாஹு தன் சொத்துக்களை கொடுத்த போது ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், வலா யுபாஉ, இந்த சொத்து விற்கப்படக்கூடாது, இது விற்பனைக்குரியதல்ல, அது பொருள் யாருக்கும் வலா யுபாஹு ஹிபத்தாக அன்பளிப்பாகவும் தரப்படக்கூடாது, இது அல்லாஹ்விற்காக வேண்டி தரப்பட்ட சொத்து என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் கணக்கிட்டார்கள், அதை முறைப்படுத்தினார்கள். சில பேருக்கு அது அன்பளிப்பாக சென்றிருந்தால் அதை திரும்ப பெற்றார்கள்.
அதனுடைய பயனை இஸ்லாமிய சமுதாயத்திற்கு முழுமைப்படுத்துகின்ற வளம் பல சில சட்டங்களை எடுத்து சொன்னார்கள். மதரசாவுடைய கிதாபுகளில வக்ஃபு சொத்துகள் அப்படின்னு ஒரு பாடமே இருக்கு. எல்லா ஃபிக்ஹ் கிதாபுகளிலும் வக்ஃபுகளை பராமரிக்குதல். காரணம், ஒரு சமுதாயத்திற்கு அடுத்து வருகின்ற தலைமுறைக்கு நாம் வாழுகிற போது எப்படி இந்த சமுதாயத்தை நாம் பார்த்து கொள்ளுகிறோமோ, நம்முடைய மரணத்துக்கு பிறகும் நம்மால் உள்ள பங்களிப்பாக இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது கிடைக்க வேண்டும் என்று மரணிப்பவர்கள் தந்துவிட்டு போகிற ஒரு சொத்துக்கு பேர் வக்ஃபு. அவங்கவுங்க பேரில் இருக்கும் சில சொத்து, இது அல்லாஹ்வுடைய பேரில் இருக்கும். அதற்காக வேண்டி நிர்வாகப்படுத்தப்பட வேண்டும், அதை கண்காணிக்கணும். ரயில்வேவுக்கு அடுத்து இந்தியாவில் இருக்கிற ஒரு பெரிய சொத்தாக வக்ஃபு சொத்துக்களை சொல்லுகிறார்கள். எல்லா இடங்களிலும் வக்ஃபு சொத்துக்கள் இருக்கின்றன. அதை முறைப்படுத்தி அதை நெறிப்படுத்தி நாம் வைக்க தவறிவிட்டோம். அதனாலே பல சொத்துகள் நம்முடைய கரங்களிலிருந்து போய்விட்டது. அதனுடைய நீட்சியாக இன்றைக்கு சட்டமன்றத்திலே வக்ஃபு சட்டம் என்ற ஒன்றை கொண்டு வருகிறார்கள். 40 சட்டங்கள் அதில் இருக்கிறது. 40ம் நமக்கு அது எதிரானவைகளாக இருக்கிறது. ஒன்று, இதற்கு முன்னால் இந்த வக்ஃபு சொத்துகள் குறித்த ஆவணங்கள் எதுவும் இல்லை. இனிமே எழுதுறதா இருந்தால் அதற்குன்னு பத்திரப்பதிவு போல வக்ஃபு சொத்துகள் எழுதப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டம். அந்த ஆவணங்கள் இல்லாவிட்டால் அது குறித்து உள்ள பிரச்சனை வரும். நம்பர் 2, இதுக்கு கோர்ட்டுக்கு போகக்கூடாது, கலெக்டர்கள்ட்டே நீங்கள் பார்த்து முடிவெடுக்கணும். இதெல்லாம் அதில் இருக்கிறது. நம்பர் 3, வக்ஃபு அதிகாரிகளாக முஸ்லிம்கள் தான் இருக்க வேண்டும் என்பதல்ல, அரசு நியமிக்கின்ற யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். பள்ளிவாசலுக்கு முத்தவள்ளியாக மாற்றார்களை நாம் போட முடியாது. அவர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு நாம் ஒரு இஸ்லாமியரை நியமிக்க முடியாது. வக்ஃபு என்பது ஒரு வழிபாடு. ஆனால் இங்கே நாம் நியமிக்கின்ற நபர்கள் யார் வேண்டுமானாலும் வக்ஃபுக்கு அதிகாரிகளாக வரலாம். அதனுடைய ஒவ்வொரு வார்த்தையும் படிக்கின்ற போது சுருக்கமாக புரிஞ்சுக்கலாம், இந்தியாவில் இருக்கிற எல்லா வக்ஃபு சொத்தையும் எப்படியாவது சுருட்டுவதற்கான வழிமுறைகள் அங்கே பேணப்பட்டிருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாம். கலெக்டர் கோர்ட்டுக்கு போய் சரியாக நீதி கிடைக்கவில்லை என்று இருக்கிற சூழலில் கலெக்டர்கிட்ட போய் முடிவெடுத்தால் அவர் எடுப்பார். ஆமாம், சரியான ஆவணங்கள்லாம் இல்லை, இந்த சொத்து வந்து உங்களுதுன்று சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறதுனால இதை வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு தீர்ப்பாக சொல்லப்பட்டால் எவ்வளவு பெரிய நிலமாக இருந்தாலும் தரப்பட வேண்டும். இங்கே நம்ம கவனிக்கணும், ஒரு பாபர் மஸ்ஜிது, அதை சுற்றி கொஞ்சம் இடம், அந்த இடத்தை குறித்து இந்த இந்தியாவில் அவ்வளவு நீண்டகால விவாதங்கள் நடைபெற்றது முடிந்தது. ஒரு பாபர் மசூதி அதன் நிலம் அல்ல, அதை விட லட்சக்கணக்கான மடங்கு பெரியதுதான் வக்ஃபு என்பது.
அது குறித்து ஒரு சட்டம் மக்களிடத்தில், முஸ்லீம்களிடத்தில் விசாரிக்கப்படாமல், அது குறித்து எல்லாம் எந்த ஆய்வும் இல்லாமல் சட்டமன்றத்தில் அது பார்லிமெண்ட்டில் தாக்கல் செய்யப்படுகிறது என்றால் நாம் எந்த அளவிற்கு அது குறித்துள்ள விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த சமுதாயத்தினுடைய அடுத்ததொரு தலைமுறைக்காக அது செய்யப்படுகின்றது சொத்துகள் வக்ஃபு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைருன் நாசி மை யன்ஃபவுன் நாஸ், மக்களில் சிறந்தவங்க யாருன்னா மக்களுக்கு பயன் தருபவர்கள். நாங்கள் மக்களுக்கு பயன் தருவது வாழ்நாளில் பயன் தரோம், மௌத்துக்கு பிறகும் நான் சமுதாயத்துக்கு பயன் தரணும் என்று நினைக்கிற ஒரு முஸ்லீம் இன்னொரு இந்த இஸ்லாமிய சமூகத்திற்காக வேண்டி தன் சொத்துக்களை கொடுத்து விட்டு போகிற போது அது இஸ்லாமியர்கள் குறித்துள்ள ஒரு நிலை, அது இஸ்லாமியர்கள் குறித்துள்ள சொத்து. அது அதில் நிர்வகிக்கலாம், அதை சரிபடுத்தலாம், அதில் ஊழல்கள் எதுவும் வராமல் பார்த்து கொள்ளலாம். அதை தாண்டி அதையே அபகரிப்பதற்குள்ள சட்டங்கள் ஒரு நாட்டில் தீட்டப்படுதல் என்பது மிகவும் அபாயகரமானது. ரஷ்யாவில் இஸ்லாம் கம்யூனிஸ்ட் ஆட்சிகள் வந்தபோது அவங்க எடுத்த முதலாவது சட்டமே என்னன்னு கேட்டால், முஸ்லீம்களிடம் இருக்கிற தனியார் சொத்துக்களை ஃபுல்லாக அவங்கன்னு சமுதாய சொத்துன்னு வச்சுருக்கிறாங்க. அவங்கவுங்க பேரில் இருக்க சொத்தை ரெண்டாவதாக பார்த்துக்குவோம், முதல்ல இந்த சமுதாயத்துக்குன்னு வச்சுருக்கிற சொத்தை ஃபுல்லாக பிடுங்கிடுவோம்னு ஒரு சட்டம் போட்டாங்க. எடுக்க அதற்கு என்ன எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்று போய் பார்த்தால் அங்கே பள்ளிவாசல்களில் தான் அந்த வக்ஃபு சொத்துக்கள் எழுதப்பட்டிருந்துச்சு. அவங்க ஒரு சட்டம் போட்டாங்க, மஸ்ஜிதுகளில் வந்து தொழுகிறதா இருந்தால் டேக்ஸ் கட்டணும்னு ஒரு சட்டம் போட்டாங்க. டேக்ஸுகள் கட்டப்பட்டது. ரெண்டாவதாக சட்டம் அங்கே போட்டார்கள், வக்ஃபு சொத்துகள் அந்த நிலங்கள் அது கவர்மெண்ட்டுக்கு கீழே தான் இருக்கும்னாங்க. இப்படி அந்த கொஞ்ச காலத்தில் ஒரு 40 ஆண்டு கால ரஷ்யாவின் ஆட்சியில் 26,000 பள்ளிவாசல்கள் இருந்தது 400 பள்ளிவாசல்களாக இருந்துச்சு. அப்போ 20,000 பள்ளிவாசல் என்ன ஆச்சுன்னு கேட்டால், வக்ஃபு சொத்துகள் பிடுங்கப்பட்டு அது பராமரிக்கப்படாமல் தொழுதால் டேக்ஸ் என்று சொல்லி பள்ளிவாசல்களும் அப்படியே பராமரிக்கப்படாமல் போன போது ஒரு சட்டம் போட்டுச்சு, நாட்டில் பல இடங்களில் பள்ளிவாசல் இருக்குது, அரசுக்கு கட்டிடம் தேவைப்படுகிறது அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டு மஸ்ஜிதுகள் அத்தனையும் ரயில்வே ஸ்டேஷன்களாக, வானொலி நிலையங்களாக இன்றைக்கும் அந்த காட்சிகள் இருக்கின்றது. ரஷ்யாவில் சுருக்கப்பட்டது. சோவியத் ரஷ்யா உடைகிற போது ரஷ்யாவின் மொத்த பள்ளிவாசல்கள் எண்ணிக்கை 400. யோசித்து பாருங்கள். இன்றைக்கு அல்லாஹ் அதில் மாற்றம் ஏற்படுத்தி விட்டான். மாஸ்கோவிலே உலகத்திலேயே பெரிய பள்ளிவாசல் இப்போது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆங்காங்கு மஸ்ஜிதுகள் அங்கே பெரிய அளவிற்கு கட்டப்படுகிறது. ஆனால் இதற்கெல்லாம் பின்னணியில் இருந்தது எதுன்னு கேட்டால், இஸ்லாத்தின் செயல்பாடுகளை, இஸ்லாமியருடைய மதம் சார்ந்த நடவடிக்கைகள், மதரசாக்கள், கல்வி ஸ்தாபனங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த வக்ஃபு சொத்துகள் தான். அதை நாம் பிடுங்கிவிட்டால் இந்த சமுதாயத்தினுடைய அடுத்த கட்ட வாழ்வாதாரங்கள் சுருங்கி போகும் அப்படின்ற ஒரு தியரியை கையிலே வைத்துத்தான் இது போன்ற காரியங்கள் கொண்டு வரப்படுகிறது என்பதை சொல்லித் தெரிவதல்ல, கடந்த கால வரலாறுகளிலிருந்தே நாம் புரிந்து கொள்ளுகிறோம். எனவே முஸ்லிம்களுக்கு அது குறித்துள்ள விழிப்புணர்வுகள் தேவை. வக்ஃபுகளை பராமரிப்பதற்குரிய சிந்தனைகள் அவசியம். ஊர்கள் தோறும் அதை கண்காணித்து அதை எவ்வளவு இருக்கிறது, என்ன இருக்கிறது என்பதை முறைப்படுத்தி இந்த சமுதாயத்திற்கு என்ன நோக்கத்திற்காக அவைகள் வழங்கப்பட்டதோ அந்த பயன்பாடுகளை முழுமைப்படுத்துகின்ற சூழல்களை உருவாக்கி கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.